அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இதுவரை யாரும் கேள்விப்படாத விசித்திர பரிகாரம் என்று இதை சொல்லலாம். இந்த பரிகாரத்தை முருகரை நினைத்துத்தான் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது? நீங்கள் தினம் தினம் எந்த தெய்வத்தை நினைத்து வீட்டில் விளக்கியேற்றி வைத்து பூஜை செய்கிறீர்கள், அந்த தெய்வத்தை நினைத்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முருகன் வெற்றி கடவுள். ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் முருகனை நினைத்து பரிகாரத்தை செய்தால் கூடுதல் பலன் கிடைக்கும். வாழ்வுல உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டமானது மூன்றே நாட்கள்ல உங்களை விட்டு விலகிச் செல்லும். அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்பவர்களுக்கு கடவுள் நிச்சயம் கைவிட மாட்டார். அந்த பரிகாரம் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிவப்பு நிற பேனாவை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய வலது கால் விரல்கள் இருக்கும் அல்லவா? கால் பாதத்தில் விரல்களுக்கு கீழ் பாக்கத்தில் உங்களுடைய கோரிக்கையை ஒரு வரியில் எழுதுங்கள். எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரு வரியில் உங்களுடைய தேவையை வலது கால் பாதத்தில் எழுதிவிடுங்க. கடன் தீர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், நோய் நொடி தீர வேண்டும், இப்படி எழுதலாம். உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா? குறிப்பிட்ட அந்த நபரின் பெயரை எழுதி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் பாதத்தில் நீங்கள் எழுதி கொள்ளலாம். நினைவு வைத்துக் கொள்ளுங்க, சிவப்பு நிற பேனாவில்தான் எழுத வேண்டும். வலது கால் பாதத்தில் கால் விரலுக்கு கீழ் பகுதியில் இருக்கும் இடத்தில் சிவப்பு நிற பேனாவில் ஒரே ஒரு கோரிக்கையை எழுதிவிடுங்க. பிறகு எழுந்து நின்று வலது காலை தரையில் பதினோரு முறை தட்டுங்க. பதினோரு முறை காலை தரையில் தட்டும் பொழுது நீங்கள் காலில் என்ன கோரிக்கையை எழுதி வைத்தீர்கள், அந்த கோரிக்கை நடக்க வேண்டும் என்று இந்த பிரபஞ்சத்திடமும் உங்கள் வாயால் சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க. மனதிற்குள்ளேயும் சொல்லிக்கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம். ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்து அப்படியே விட்டுவிடுங்க. தொடர்ந்து இதே பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த வலது கால் பாதத்தில் என்ன வேண்டுதலை எழுதினீர்களோ அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிச்சயம் பலிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்து பாருங்களேன். நஷ்டம் அடைவதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ மந்திரம் போட்டது போல, மேஜிக் செய்தது போல நீங்கள் நினைத்தது அப்படியே நடந்துவிடும். ஆனால் முழு நம்பிக்கையுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டியபடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.